இந்த வீடியோவில் நம்ம சூப்பராக வீட்டிலையே எப்படி பூந்தி லட்டு செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் 1/2 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி வந்து தோசை மாவு இருக்குல்லங்க, அந்த மாதிரி இருக்கணும். இந்த வீடியோலேயும் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேங்க. ஸோ கன்சிஸ்டன்சி வந்து இப்படி தான் இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கடலை மாவை பூந்தி தேய்க்கிற கரண்டியில் இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். பூந்தி வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் விட்டுறக்கூடாது. நுரை அடங்கினோடனே டக்குன்னு எடுத்துடணும். ஏன்னா லட்டுக்கு வந்து பூந்தி கொஞ்சம் பதமாக தான் இருக்கணும். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ மாவுக்கு 3/4 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக வேணும்னா சர்க்கரை அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. இது கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்ச பூந்தி எல்லாத்தையும் இதில் சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சை இது ரெண்டையும் நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நெய் ஆட் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த பூந்தி எல்லாத்தையும் சர்க்கரை பாவில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பூந்தி லட்டு நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். 1/2 கிலோ மாவுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 55லேருந்து 60 உருண்டையாச்சு. கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.